தமிழ் திரையுலகில் மிகவும் பிரபலமான நடிகராக அறியப்பட்ட ராஜேஷ் தனது எழுபத்தி ஐந்து வயதில் இன்று உடல்நலக் குறைவு காரணமாக இயற்கை எய்தினார். தஞ்சை மாவட்டம் மன்னார்குடியை பூர்வீகமாக கொண்ட ராஜேஷ் சிறு வயதில் பார்ப்பதற்கு ஒரு சாயலில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை போலவே இருந்ததால் அவரது நண்பர்களின் ஊக்கத்தால் சென்னைக்கு வந்து ஒரு நடிகராகிவிட வேண்டும் என்ற ஆசையில் பல வாய்ப்புகளை தேடினார். அப்படி கே பாலச்சந்தரின் அவள் ஒரு தொடர்கதை திரைப்படத்தின் மூலம் ஒரு நடிகராக அறிமுகமானவர் நடித்தால் கதாநாயகனாக மட்டும் நடிப்பேன் என்றில்லாமல் குணச்சித்திர கதாபாத்திரங்களிலும் நடித்து அசத்திய ராஜேஷ் தமிழில் இதுவரை நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். ஒரு டப்பிங் ஆர்டிஸ்டாகவும் வெள்ளித்திரை மட்டுமல்லாமல் சின்னத்திரையில் பல சீரியல்களில் முக்கிய கதாபாத்திரங்களை ஏற்று நடித்து வந்தார். திரையுலகில் அனைத்து துறைகளிலும் தனி முத்திரை பதித்த ராஜேஷ் இதுவரை ஒரு எழுத்தாளராக ஒன்பது புத்தகங்களை எழுதியிருக்கிறார். ஒரு கிறிஸ்தவராக இருந்தாலும் இந்து மதத்தின் மீது இருந்த நம்பிக்கை காரணமாக ஜோதிடத்தில் அதிக ஆர்வம் கொண்டு அதில் பல ஆராய்ச்சிகளையும் மேற்கொண்டிருக்கிறார். தற்போது அவரின் மறைவிற்கு திரையுலகத்தைச் சேர்ந்த பலரும் தங்களது இரங்கல்களை தெரிவித்து வருகிறார்கள். நடிகர் ராஜேஷ் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக தமிழ் சினிமாவில் பயணித்து வரும் ஒரு நடிகர். அந்த காலகட்டத்தில் இவர் முன்னணி நடிகராக இருந்த சமயத்தில் அத்தனை ஆண்டுகள் சினிமாவில் சம்பாதித்திருந்த ஒட்டுமொத்த பணத்தையும் சேர்த்து சென்னையில் சொந்தமாக அரண்மனை போன்று ஒரு வீட்டை கட்டியிருந்தார். அந்த வீட்டின் திறப்பு விழாவிற்கு அப்போதைய முதலமைச்சர் எம்ஜிஆரை அழைக்க அழைப்புதலோடு எம்ஜிஆர் வீட்டிற்கு சென்ற ராஜேஷ் இரண்டு மணி நேரம் காக்க வைக்கப்பட்டார். எங்கு எம்ஜிஆர் முதல்வராக இருப்பதால் எப்படி நமது வீட்டின் திறப்பு விழாவிற்கு வரப்போகிறார் என மனவேதனையோடு திரும்பி வந்திருக்கிறார் ராஜேஷ். ஆனால் அந்த வீட்டின் திறப்பு விழாவிற்கு மற்ற அனைவரும் வருவதற்கு உள்ளாகவே எம்ஜிஆர் அங்கு வந்திருக்கிறார். அப்போது எம்ஜிஆர் ராஜேஷை அழைத்து, அன்று உன்னை இரண்டு மணி நேரம் காக்க வைத்தேன் என்றால் நீ வந்தது ராகு காலம். நல்ல காரியம் நடக்க வேண்டுமென்றால் நல்ல நேரத்தில் தான் அழைப்புதலை பெற வேண்டும். சுப காரியங்களோடு உனது வீடு அனைத்து செல்வ செழிப்போடு இருக்கும் என வாழ்த்திவிட்டு சென்றாராம். இதை கேட்ட ராஜேஷ் ஒரு நிமிடம் நெகிழ்ந்து போனார். எம்ஜிஆர் சொன்னபடியே அரண்மனை போல இருந்த அந்த வீட்டை பல சினிமா ஷூட்டிங்கிற்கு வாடகைக்கு விட்டு அந்த வீட்டின் மூலம் பல கோடி ரூபாய் நடிகர் ராஜேஷ் சம்பாதித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திடீரென ஏற்பட்ட உடல்நலக் குறைவு காரணமாக தனது எழுபத்தி ஐந்து வயதில் மறைந்த நடிகர் ராஜேஷை பற்றி நமக்கு தெரியும். அவரது தம்பி நடிகர் சத்யனை பற்றி தெரியுமா? தனது அண்ணன் ராஜேஷை போலவே அவரது கடைசி தம்பி சத்யனும் தமிழ் சினிமாவில் ஒரு சில திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். சினிமா மற்றும் நாடகங்களில் நடிப்பது மட்டுமன்றி தனது அண்ணனுக்கு ஒரு உதவியாளரைப் போல செயல்பட்டு வந்த நடிகர் சத்யன் இருவரும் ஒருவரை ஒருவர் பிரியாமல் ஒரே வீட்டில் வசித்து வந்த சூழ்நிலையில் தனது அண்ணனின் இறப்பு குறித்து உருக்கமாக பேசிய நடிகர் சத்யன் நடிகர் ராஜேஷுக்கு அதிகாலையிலேயே நெஞ்சுவலி ஏற்பட்டதாகவும் அதனால் ராஜேஷ் எப்போதும் அணுகும் சித்த மருத்துவரை வீட்டிற்கு வரவழைத்திருக்கிறார். இரண்டு மணி நேரம் சித்த மருத்துவம் அளித்தும் எந்த பயனும் இல்லாததால் தனது அண்ணனை உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றிருக்கிறார் நடிகர் சத்யன். அங்கு சிகிச்சை பலனளிக்காமல் அண்ணன் இறந்து விட்டதாகவும் இரண்டு மணி நேரத்திற்கு முன்பே மருத்துவமனைக்கு கூட்டி வந்திருந்தால் எனது அண்ணனை காப்பாற்றி இருக்கலாம் என்றும் நடிகர் சத்யன் மிகுந்த மனவேதனையோடு கண்ணீர் மல்க இதை தெரிவித்திருக்கிறார். மறைந்த நடிகர் ராஜேஷுக்கு தற்போது திரைத்துறையைச் சேர்ந்த பலரும் தங்களது இரங்கல்களை தெரிவித்து வருகிறார்கள்.